இன்னைக்கு கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை என்ன? எல்லாவற்றையும் எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். யோவான் 13ஆம் அதிகாரத்தில் எல்லாத்தையும் இயேசுகிட்ட ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ அந்த ஒப்பு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தினுடைய புரோஜனம் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ அவரை பிடிக்க வராங்க, திருப்பி அடிக்கக்கூடாது. தாடி மயிரை பிடிச்சி இழுப்பாங்க, ஒன்றும் செய்யக்கூடாது. அவர் மேலே துப்புவாங்க, ஒன்றும் பண்ணக்கூடாது. அடுத்து அவரை கேவலமாக பேசுவாங்க, ஒன்றுமே செய்யக்கூடாது. சிலுவையில் தூக்கி அறைவாங்க, அப்பயும் அமைதியாக இருக்கணும். சிலுவையில் தொங்கிட்டு இருக்கும்போது கடைசி நிமிஷத்தில் கீழே இருக்கிறவங்களாம் கேவலமாக பேசுவான், அப்பயும் ஒன்றும் பேசக்கூடாது. அப்போ அந்த அதிகாரத்தினுடைய விளைவு என்ன? இந்த அதிகாரத்தை வச்சு நான் என்ன பண்ணணும்? எதுக்கு இந்த அதிகாரம்? அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்பது என்ன? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அதிகாரம் கிடைச்சா நாம எல்லாம் செய்யலாம், அதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலா அதிகாரம் கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? இது இப்ப இயேசுக்கு அதிகாரம் கொடுத்தாச்சு, ஆனா ஒண்ணுமே செய்யல. இயேசு பிடிக்க வரவங்ககிட்ட ஒப்பு கொடுக்கிறாரு, அடிக்கிறவனுக்கு தன்னுடைய முதுக கொடுக்கிறாரு, தாடி மயிரை இடிச்சு பிடிக்க வைக்கிறாரு, சிலுவையில தொங்குறாரு. அப்ப இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டதினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிதா அவருக்கு அதிகாரம் கொடுத்தது எதுக்காக தெரியுமா? அவர் சித்தத்தை செய்வதற்கு தான் அந்த அதிகாரம். பிதாவின் சித்தம் என்ன? தன்னுடைய குமாரனை உலகத்தினுடைய இரட்சகராக எல்லாருடைய பாவங்களுக்கு பலியாக கொடுக்க வேண்டும். அந்த சம்பவத்தை செய்வதற்கு தான் இயேசுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இப்ப இதுல என்னங்க அதிகாரம் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த சித்தத்தை செய்வதற்கு ஏதாவது தடை இருக்குமானால் அதை இந்த அதிகாரத்தை கொண்டு பிதாவின் சித்தத்தை அவர் செய்யணும். இப்ப நான் சொல்றது புரியுதா? இப்ப இயேசுக்கு அகைன்ஸ்டான காரியம் தான் நடக்குது. இந்த அதிகாரம் இயேசு கையில வந்துருச்சு, ஆனா நடக்கிற சம்பவம் என்ன? இயேசுக்கு அகைன்ஸ்டா. இயேசுக்கு அகைன்ஸ்டா நடக்கும்போது இயேசு அந்த காரியத்தை செய்யணும், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றணும். அப்படி ஒருவேளை இயேசுக்கு ஃபேவரா யாராவது வராங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் ஈஸியா புரியறதுக்காக. இப்ப இயேசு சிலுவையில தொங்க போறாரு, அடிச்சு கூட்டிட்டு போறாங்க. உடனடியாக இயேசுக்கு ஃபேவரான ஒரு 500 பேர் ஓடி வந்து அந்த இடத்துல இயேசுவை காப்பாத்தி, ஏன்னா நம்ம அதை எதிர்பார்ப்போம், இயேசுவை காப்பாத்தி உடனடியாக அவரை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு பத்திரமா மருந்து இருந்தெல்லாம் போட்டு அவரை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்றது ஒரு உதாரணம். இப்போ அப்படி ஓடி வர்றாங்கன்னா அப்படி வர்றவங்களை தடுத்து நிறுத்தி இந்த பாடுகளை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் பிதாவின் சித்தத்தை செய்யணும் அப்படின்னு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி அதை அவர் நிறுத்தணும். அதுக்கு தான் அந்த அதிகாரம். ஒருவேளை பிதாவின் சித்தம் எனக்கு எதிராக இருந்தாலும் அதில் என் சரீரம் கிழிக்கப்பட்டாலும் நான் அதை செய்யணும். இப்போ யோசிச்சு பாருங்க, கெத்செமனேல இயேசு அந்த இடத்துல சொல்றாரு, இந்த பாடுகளை ஏற்றுக்கொள்றது கஷ்டம், ஒருவேளை உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கி போகும்படி செய்யும் சொல்லிட்டு சொல்றாரு, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம் சித்தத்தின்படி ஆகக்கடவது. இப்ப இயேசு கிட்ட மொத்த அதிகாரமும் கையில இருக்கு.
பிதாவுக்கு சமமாயிட்டார், தேவனுடைய தற்சொரூபமாய் மாறிட்டார். இப்ப இயேசு என்ன செஞ்சிருக்கலாம் தெரியுமா? கெத்செமனேல இப்படி ஜெபமாவே பண்ண வேண்டியதில்லை. இப்ப என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமா? 12 சீஷர்களை கூப்பிட்டு, அலாட் கைஸ், இப்ப நம்மளை பிடிக்க ஆட்கள் வர போறாங்க, நீ அங்க பொசிஷன் எடுத்துக்க, நீ கெத்செமனே என்ட்ரன்ஸ்ல நில்லு, 4 பேர் என் பக்கத்துல நில்லுங்க, 2 பேர் ரைட்ல நில்லுங்க, நான் ஒரு ஒருத்தரையும் அடிக்க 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 நீங்க பிடிச்சி கட்டி போடுங்க, we are going to conquer the இஸ்ரேல்னு சொல்லியிருக்கலாமே. ஏன்னா மொத்த அதிகாரம் அவர் கையில் இருக்கு. ஆனா இயேசு என்ன செய்தார் தெரியுமா? போய் ஜெபம் பண்ற ஆண்டவரே, நீர் ஒரு சித்தம் நியமிச்சிருக்கிறீரு, நான் இந்த பாதையில போகணும், இந்த பாதை வந்து உலகத்தினுடைய மொத்த பாவத்தையும் சுமந்து தீக்கிற பாதை, 4000 வருஷம் பாவத்தையும் தீக்கணும், அடுத்த 2000 வருஷம் வரப்போறவங்க பாவத்தையும் தீக்கணும். அப்போ மொத்தமான வெயிட், இவ்வளவு வெயிட்டை என்னால சுமக்க முடியுமா தெரியல, ஒருவேளை வேற ஏதாவது ரூட் இருந்தாலும் சரி அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக கடவது. இந்த பிதாவின் அதிகாரம் எதற்கு தெரியுமா? அவர் சித்தத்தை செய்வதற்கு. நம்ம கையில கர்த்தர் கொடுத்த அதிகாரம் எதுக்கு? நம்ம சித்தத்தை நிறைவேற்றுவதில்ல, என் விருப்பத்தை நிறைவேற்றுவதல்ல. எப்போ என் கையில் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை என் சித்தப்படி நான் செய்கிறேனோ அதற்கு பேர் சர்வாதிகாரம். இப்போ நம்ம ஒரு அதிகாரிகள் கையில, ஒரு மந்திரிகள் கையில அதிகாரத்தை கொடுக்கிறோம். நீங்க ஆளுகை செய்யுங்க, நம்ம தான் ஓட்டு போட்டு கொடுக்கிறோம். எதுக்காக கொடுக்கிறோம்? நம்ம நன்மைக்காக, நம்மளை அவர்கள் பாதுகாப்பதற்காக, நமக்கு தேவைகளை சந்திப்பதற்காக. நம்ம மற்ற வேலையை பார்ப்போம், நம்ம அவங்கள பார்த்துப்பாங்கன்றதுக்கு தான் அந்த அதிகாரத்தை கொடுக்கிறோம். ஒருவேளை நம்ம இஷ்டப்படி செய்யாம, நம்ம நன்மைக்கு செய்யாம அவங்க இஷ்டப்படி அதை செஞ்சு நம்மளை அவங்க சித்திரவதை பண்ணா அதற்கு பேரு சர்வாதிகாரம். அதே தான் சொல்றேன், நம்ம கையில பிதா அதிகாரத்தை கொடுத்துருக்கு. சபையின் கையில இந்த உலகத்துல அதிகாரம் எதுக்கு கொடுக்கப்பட்டது? சபை என் இஷ்டப்படி செய்வதற்கல்ல, என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கல்ல, இந்த அதிகாரத்தை நான் வச்சுக்கிட்டு அடுத்தவனை பழி வாங்குறதுக்கல்ல, இந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு சம்பாதிப்பதற்கல்ல, இந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை மிரட்டுவதற்கல்ல. யார் தெரியுமா என்ன பகச்சா என்ன ஆகும் தெரியுமா, எனக்கு விரோதமா பேசினா என்ன ஆவ தெரியுமா அப்படின்றதுக்கு அல்ல. எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்னை கொண்டு பிதா செய்வதாக சில விஷயங்களை வைத்திருக்கிறார், அதை செய்வதற்கு தான் இந்த அதிகாரம். அப்போ பிதா செய்ய நினைத்ததை செய்வதற்கு தான் எனக்கு அதிகாரம் கொடுக்கப்படுகிறதுங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சிட்டாலே நமக்கு தலையில கர்வம் ஏறாது. நான் பெரிய எவாஞ்சலிஸ்ட், நான் பெரிய தீர்க்கதரிசி, நான் பெரிய மேய்ப்பன், நான் பெரிய அப்போஸ்தலன், அந்த எண்ணம் வராது. ஏன்னா நான் பெரிய அந்த ஆளு, எங்கிட்டயே பேசுறியா, எனக்கே பைபிளா அப்படிங்கிற தாட் வருதுன்னா என் பிதாவின் சித்தத்தை நான் செய்யல, நான் இப்ப என் அதிகாரத்தை கொண்டு நான் என்ன செய்யறேன், அந்த அதிகாரத்தை எனக்கு யூஸ் பண்ண தொடங்குறேன். யாரும் என்னை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்கிட்ட வந்துட்டு எதிர்த்து நிற்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னை நேருக்கு நேர் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீ என்ன என்னை முறைக்கிற, ஒரு ஊழியக்காரன் இப்படிதான் பாப்பியா நம்ம கேட்கிறோம். ஏன் என் பிதாவின் சித்தத்தை செய்யறதை விட்டுட்டு இப்ப எனக்கு எப்படி ஆயிடுச்சு, எனக்கு ஒரு மரியாதை வேணும், எனக்கு ஒரு தகுதி வேணும். சொல்றேன், ஊழியக்காரன் என்பது கர்த்தர் ஆர்டின் பண்ணப்பட்டது. எதுக்காக? பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு. ரெண்டாவது, பிதா ஏன் அதிகாரத்தை அந்த நேரத்துல கொடுக்கிறார் இயேசுகிட்ட?
33 வருஷம் கழிச்சு இயேசுகிட்ட அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். கெத்செமனேக்கு போறதுக்கு முந்தின நாள் நைட்டு கொடுக்கிறார். எதுக்காக அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார் தெரியுமா? பிதாவினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இப்ப என் அதிகாரத்தை என் பையன் கையில கொடுத்தாலும் என் பையன் அவன் சித்தத்தை செய்ய மாட்டான், என் சித்தத்தை செய்வாங்கிற நம்பிக்கை நம்ம மேல வரும்போதுதான் பரலோகம் அந்த அதிகாரத்தை நம் கையிலே கொடுக்கும். இப்போ பிசாசை கொண்டாந்து நிக்க வைக்கிறாங்க. எல்லா விதமான அலங்காரமும் பண்ணி அவனை கொண்டாந்து நிக்க வைக்கிறார். எசேக்கியேல் 28 இருக்கு, கொண்டாந்து நிக்க வைக்கிறாரு. இப்போ தேவனுக்கும் அவனுக்கும் ஒரே ஒரு வானம் தான். இவன் கீழ் வானத்துல ரெண்டாம் வானத்துல இருக்கான், அவர் முதல் வானத்துல இருக்கிறார். இப்போ அவன் என்ன நினைக்கிறான், எனக்கு மேல இன்னும் ஒரு பொசிஷன் தான் இருக்குது, அந்த பொசிஷனுக்கு நான் போயிட்டேன்னா நான் தேவனுக்கு சமமா மாறிடுவேன், நான் வானத்துக்கு ஏறுவேன், ஆராதனை கூட்டத்துக்கு தலைவனாவேன், நான் சிங்காசனத்தை வானத்துல போடுவேன் அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம் வருது. இப்போ ஏற்கனவே ஒரு பொசிஷன்ல வச்சிருக்கிறாரு, அவன் அதுக்கு மேல இருக்கிற பொசிஷனை அவன் விரும்புறான். அப்ப அவர் கொடுத்த அதிகாரத்தை வைத்து அவன் என்ன செய்ய விரும்புறான்? அவன் சித்தத்தை அவன் விருப்பத்தை நிறைவேற்ற விரும்புகிறான். ஆனால் இயேசுகிட்ட அந்த சித்தத்தை கொடுக்கும்போது அவர் என்ன பண்ணாரா? அதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் அவர் என்ன செய்தாரா? அடிமையின் ரூபம் எடுத்து திரைச்சீலையை கட்டி கால்களை கழுவினார். ஆண்டவர் உங்களுக்கு வரங்களை கொடுக்கிறாரு, ஆண்டவர் உங்களுக்கு ஊழியத்தை கொடுக்கிறாரு, ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. நான் வெறும் ஊழியத்தை மட்டும் சொல்லலை, ஆண்டவர் உங்களுக்கு ஆபீஸ்ல ஒரு போஸ்டிங் கொடுக்கிறாரு. ஆபீஸ்ல வந்து உங்களுக்கு பெரிய ஹெச்ஆர்ஆவோ அல்லது சிஇஓவோ உங்களை மாத்துறாரு, அல்லது உங்க வீட்டிலேயே உங்களை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வராரு. எதற்காக தெரியுமா? எல்லாரையும் அதிகாரம் பண்ணுவதற்கு அல்ல, எல்லாரையும் மிரட்டுவதற்கு அல்ல, என்னுடைய பவர் என்னுடைய அதிகாரத்தை காட்டுவதற்கு அல்ல, நான் யாருன்னு உனக்கு தெரியணுன்றதுக்காக அல்ல. எதுக்கு கொடுக்கிறார் தெரியுமா? அவர் சித்தத்தை அந்த இடத்துல செய்வதற்கு. அந்த ஆபீஸ்ல உன்னை உட்கார வச்சிருக்கிறாருன்னா, நம்மளை கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாரு, அதோட தேவனுடைய திட்டம் எனக்கு உன்னை கொண்டு அங்க செய்ய வேண்டியது கொஞ்சம் இருக்கிறது, அதுக்காக தான் அந்த போஸ்டிங் உன்னை உட்கார வச்சிருக்கிறேன்.